அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. Red Aval Puttu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிவப்பு அவல் புட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: சிவப்பு அவல் ரெண்டு கப்பு, சர்க்கரை, சர்க்கரைக்கு பதிலாக நம்ம நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம், தேங்காய் பூ. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில், வெறும் கடாயில் நம்ம அவலை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அது சூடே இருந்துட்டிக்கும் நல்லா ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எல்லா அவலையும் நல்லா வறுத்துட்டு காட்டுறேன். அவலை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வறுத்ததை நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா நம்ம ஆற விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா அவல் ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம இது மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சிருந்த அவலை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். அவல் எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த அவலை வேறு பிளேட்டில் மாற்றியாச்சு. மாற்றிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம எப்பயும் புட்டு மாவு பிசைகிற பதத்துக்கு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ மாவை நல்லா எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் நல்லா பிசைஞ்சிட்டு காட்டுறேன். அவல் எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. பிடிச்சா இந்த மாதிரி பிடிக்க வரணும், உதுத்தா இந்த மாதிரி உதுக்கிறதுக்கு வரணும். அந்த மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு அவலில். இப்போ இதை நம்ம புட்டு குழாயில் வச்சு வேக வச்சுக்கலாம். இல்லைன்னா இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு கூட நம்ம வேக வச்சுக்கலாம். நான் புட்டு குழாயில் வேக வைக்க போகிறேன். புட்டு குழாயில் தண்ணி ஊற்றி சூடு பண்ண வச்சுருக்கேன். தண்ணி சூடாகட்டும். புட்டு குழாயில் தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம புட்டு நம்ம அவலில் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். புட்டு குழாயில் உள்ளே இந்த மாதிரி ஒரு சல்லடை இருக்கும். அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு தேங்காய் பூவை நம்ம அரைச்சி வச்சுட்டதை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு நம்ம வச்சுருந்த அவல் மாவை எடுத்து அவலை நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுருந்ததை எடுத்து இதில் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு லேயர் வந்து தேங்காய் பூ, ஒரு லேயர் நம்ம வச்சுருந்த அவல் புட்டு மாவை போட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் நிரப்பிட்டு காட்டுறேன். புட்டு குழாயில் அவல் மாவு ஃபுல்லாத்தையும் நிரப்பியாச்சு. இப்போ புட்டு குழாயை எடுத்து நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்த பிறகு காட்டுறேன். இந்த மாதிரி மேலே மூடி வச்சு மூடி நம்ம வேக வச்சுக்கிறணும். அந்த ஓட்டை வழியாக ஆவி வெளியே வரும். அப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வெந்துருச்சு. அது வழியாக ஆவி கொஞ்சம் வெளியே வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சு வச்சு இப்போ நம்ம பின்னாடி ஒரு குச்சி வச்சோ இல்லைன்னா ஒரு சின்ன வச்சோ நம்ம ஒரு தள்ளுனா இந்த மாதிரி வெளியில் வரும். நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு காட்டுறேன்.
Red Aval Puttu, சிவப்பு அவல் புட்டு ரெடி. இது மாதிரி நம்ம அடுத்த பேட்சு செஞ்சுக்கலாம். அடுத்த பேட்சு அதே மாதிரி தான் குழாயில், புட்டு குழாயில் நம்ம கொஞ்சமாக தேங்காய் பூ, ஒரு கை அவல் புட்டு மாவு எடு புட்டு நம்ம அவல் திரித்து வச்சுருந்ததை எடுத்து போட்டுக்கலாம். அடுத்து ஒரு ஒரு லேயர் வந்து தேங்காய் பூ இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டு ஒவ்வொன்றா நம்ம நிரப்பிக்கலாம். நிறச்சிட்டு காட்டுறேன். புட்டு குழாயில் அவல் புட்டு மாவு எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போது நம்ம வேக வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு காட்டுறேன். ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சாச்சு. இப்போ பின்னாடி ஒரு இதை வச்சு தள்ளினா ஈஸியாக வந்துடும். அவல் புட்டு ரெடி, சிவப்பு அவல் புட்டு ரெடி. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவல் புட்டு, சிவப்பு அவல் புட்டு ஒன்று மட்டும் எடுத்து நம்ம அதை நல்லா உதுத்துட்டு நம்ம சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். சர்க்கரை கொஞ்சமாக நம்மளுக்கு எவ்வளோ சர்க்கரை தேவையோ அவ்வளோ போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை கூட நம்ம ஆட் பண்ணால் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிவப்பு அவல் புட்டு ரெடி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.